எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் நான் கருதுறேன். இரவு வெட்டவெளி மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்கள் அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு நிஜமான சம்பவம், ரொம்ப வருடத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம், பல ஆயிரம் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி நடந்த சம்பவம். அந்த வருடங்களை துல்லியமாக அந்த நாளையோ அந்த தேதியையோ குறிப்பிட முடியலை. ஆனால் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி நடந்த சம்பவம். ஒரு மூலிகை வைத்தியர் என்று ஒரு வைத்தியர் இருந்தார். அந்த வைத்தியருடைய செயல் இந்த காடுகளில் மலைகளில் எப்பொழுதும் அவர் உலா வருவது, அவர் சீடர்களோடு ஒரு கூட்டமாக சென்று அவர் சுத்தி வருவதும் அந்த காடுகள் மலையை பற்றி பார்ப்பதையும் இப்படி நடைப்பிரயாணத்தில் செய்வதையும் ஒரு வழக்கமாக கொண்டிருந்தார் அவர். அப்பொழுது இதே போல ஒரு கூட்டத்தோடு ஒரு இடத்தில் அவர் உலா வந்து கொண்டிருக்கும் போது ஒரு இடத்தில் அவருக்கு ஒரு செயல் அவர் ஆன்மாவிலிருந்து உதிக்கப்பட்டது. இந்த வனத்துக்குள் நீ வா என்று அதுக்கு ஒரு செயல் அவருக்கு ஒழிக்கப்பட்டது. உடனே அவர் சீடர்களிடம் சொல்லி இறங்கி அந்த அந்த இடத்திலிருந்து நின்றுவிட்டு அவர் கூட வந்த 10-15 சீடர்கள் எல்லோரும் இருந்தார்கள். எல்லாத்தையும் அங்கு ஒரு சின்ன சிறு மலை, அது கோவில் மாதிரி சின்னதாக கிராமங்கள் மாதிரி இருந்ததை, அங்கேயே நீங்கள் தங்குங்கள், நான் வனத்துக்குள் போகிறேன், நான் வரும் வரை யாரும் என்னை தேடியோ என் பின்தொடர்ந்தோ யாரும் வரக்கூடாது, இங்கேயே அமர்ந்திருங்கன்னு சொல்லிட்டு உணவுக்கு தேவையான அரிசி சில விஷயத்தை வேட்டியில் கட்டிக்கொண்டு ஒரு கம்பை மட்டும் கையில் எடுத்துக்கொண்டு இவர் கிளம்பினார். எல்லா சீடர்களும் யாரையாவது ஒருவரையாச்சும் குரு அழைப்பார், அவரோடு போகலாம், உதவிக்கு இருக்க வேண்டும் என்று பல சீடர்களும் ஏங்கி இருக்கிறார்கள். இவர் யாரையும் வரக்கூடாது, யாரும் பின்தொடரக்கூடாது என்று உறுதியாக சொல்லிவிட்டு அந்த வனத்துக்குள் சென்று விட்டார். இந்த வனத்துக்குள் சென்றுவிட்டு இந்த வனத்தில் பல நாள் இவர் போய் ஒரு பொருளை தேடி கொண்டிருப்பது போல் தேடுகிறார். வனத்தில் போய் ஆறுகள், அருவிகள், பல்வேறுபட்ட இடங்கள்ல போய் இவர் ஆறுகளில் குளிக்கிறது, அந்த நதிகளில் குளிக்கிறது, அப்புறம் இருக்கிற அரிசியை கொஞ்சம் பொங்கி சாப்பிட்றது, மலைகளில் உட்காந்து தவம் பண்றது, குகைகளில் தவம் பண்றது, ஏதோ ஒரு பொருளை இங்கிருந்து அங்க போ, அங்கிருந்து அங்க போ அப்படி என்று அவருக்கு உணர்த்தப்பட்டே இருக்கிறது. நாட்கள் மாத கணக்காக ஆகிறது. இந்த காடுகளில் அவர் தேடிக்கொண்டே இருக்கிறார். இந்த மலைகளை, இந்த காடுகளை அவருக்கு சுத்தி தெரிந்து கொண்டே இருக்கிறார். இப்படி ஒவ்வொரு நாளும் அந்த மலைப்பகுதியிலும் அந்த காடுகளிலும் செய்கிறார். எவ்வளோ விலங்குகள், எத்தனையோ செயல்கள் இருந்தும் எதுவும் இவரை சீண்டவோ இவரை எதுவும் இப்படி ஒருத்தர் இருக்கிறார் என்பது கூட அந்த விலங்குகளுக்கெல்லாம் ஞாபகம் இல்லாமல் அதாவது அது வேலையை பார்த்து கொண்டிருக்கிறது. இவர் அருகிலே ஒரு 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 சிங்க கூட்டங்களோ புலி கூட்டங்களோ எந்த விலங்கு கூட்டங்கள் படுத்து கிடந்தாலும் எது இருந்தாலும் இப்படி ஒருத்தர் இருக்கிறார், இவர் மனிதன் என்ற அந்த நினப்பு கூட அந்த அதுங்களுக்கு இல்லாத ஒரு நிலைக்கு மாறப்பட்டு விட்டது. இவரும் இப்படியெல்லாம் ஒரு விலங்குகள் இருக்குங்கிறதே அவர் சுத்தமா அவருக்கே மைண்ட்ல இல்லை. அது அதுங்க வேலையை பார்க்குது, இது இவர் வேலையை பார்க்கறாரு. அதுங்க போய் ஒண்ணு போய் பசிக்காக இறை தேடி போய் அலைஞ்சு ஒண்ணு அடிக்கிறதுக்கு போகுது. இவர் பாட்டுல கிராஸ் பண்ணி அவர் பாட்டுல அவருடைய வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார். இப்படி இந்த மலைப்பகுதிகள் ஃபுல்லா பல நாட்கள் வந்து மாதக்கணக்காக அலைந்திருக்கிறார், தேடி இருக்கிறார், தேடி இருக்கிறார், தேடி இருக்கிறார். எதை தேடுகிறார் என்று அவருக்கும் தெரியவில்லை, எதற்காக தேடுகிறார் என்பதும் தெரியவில்லை, என்ன தேடுகிறார் என்றும் தெரியவில்லை. ஏதோ ஒன்று இவரை தேட வைத்துக் கொண்டே இருக்கிறது. பல நாள் தேடுகிறார். மாதமானது வருடமானது, எல்லா சீடர்களும் சோர்ந்து போய் நம் குருவை தேடி போய்விடுவோமா, என்ன ஆவது என்று தெரியவில்லையே அப்படி என்று தவிர்த்து கொண்டிருக்கிறார்கள். இவரிடம் ஆசீர்வாதம் வாங்கும் பல பக்தர்கள் வண்டி கட்டி கொண்டு, மாட்டு வண்டி கட்டி கொண்டு இவர் அந்த எந்த இடத்தில் அவர்கள் சீடர்கள் இருக்கிறார்களோ அங்க வந்து விட்டார்கள். பல ஆண்டுகளாக குருவை காண முடியவில்லை, அவரிடம் ஆசீர்வாதம் வாங்க முடியவில்லை, குருவுக்கு என்ன ஆகிவிட்டது என்று அவர்களும் வந்து குரு இந்த வனத்துக்குள் போயிருக்கிறார், யாரும் நீங்கள் போகக்கூடாது என்று சொல்லி அங்கேயே தடுத்து வைத்திருக்கிறார்கள். இப்ப 15 பேர் இருந்தவர்கள் 2 கிராமம் அளவுக்கு நிறைய பக்தர்கள் வந்து குமிஞ்சு அங்கேயே வெயிட் பண்றாங்க. ஏன்னா மாத கணக்காக வருட கணக்காக குருவோட ஆசீர்வாதம் வாங்க முடியலையே, குரு எப்போ வருவார் என்று அங்கேயே காத்து கொண்டிருக்கிறார்கள். பெரிய நகரம் போல் அங்க உருவாகி விட்டது இவருக்காகன்னு. இப்ப இவர் வனத்துக்குள்ளே சுத்தி தெரிஞ்சு கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு மரங்கள்லயா உட்கார்றாரு, ஒவ்வொரு மலைகள்லயா உட்கார்றாரு, பாறைகள்ல போய் உட்கார்றாரு, தன் தரையில உட்கார்ந்து தவம் பண்றார், தூங்குகிறார், நடக்கிறார். இப்படி இரவு பகலாக கழித்து கொண்டிருக்கும் போது ஒரு இடத்தில் நடந்து வந்து அங்கு அமர்கிறார். அங்கு அமர்ந்த போது அவர் பிரமித்து போனார். ஒரு பிரமித்து போய் ஒரு செயலாக்கத்தை இருந்து மிரண்டு போய் ஒரு செயலாக்கமாக அங்கு கண்டார். அங்குதான் கண்டார், இந்த பாதாள லோகத்தில் நாகசக்தியாக அந்த ஆதிசக்தி என்று சொல்லக்கூடிய அந்த பெரிய சக்தி கொண்ட அந்த அந்த நம்மளுடைய வணங்கக்கூடிய நாகத்துக்கெல்லாம் தலைவனாக இருக்கிற ஆதிசேஷனும் ஆதிசக்தியும் நாகங்களாக இருந்து நாகலோகத்தை அவர் கண்டுகொள்கிறார். அங்கு பிரம்மாண்டமான சக்தி இருப்பதை அந்த இடத்தை இவருக்கு காட்டி கொடுக்கப்படுகிறது. அந்த இடத்திலே உட்கார்ந்து பல நாள் தவம் செய்கிறார். பல்வேறுபட்ட அங்கு இருக்கின்ற சக்திகளையும் அங்கு இருக்கிற செயல்களையும் தெரிந்து கொள்கிறார். அப்பொழுதுதான் அவருக்கும் நம் நாகலோகத்து தொடர்பு உரியவன் அப்படி என்பதை அவருக்கே அப்பதான் தெரிகிறது. அவர் சக்தியோடு இருக்கிறார், ஒரு குருவாக இருக்கிறார், ஒரு மூலிகை வைத்தியராக இருந்தாலும் அவருக்கு முழுமையான ஒரு செயலை அப்பொழுதுதான் தெரிகிறது. அப்பொழுது அது மட்டும் இல்லாமல் அந்த ஆதிசக்தியாக இருக்கக்கூடிய அந்த செயலாக்க குண்டலினி சக்தியாக இருக்கக்கூடிய ஒரு செயலும் அந்த அந்த ஆதிசேஷனுடைய சக்தியும் இவருக்கு அந்த வைத்திய முறைகளை இன்னும் மேம்பட்ட முறைகளில் அவரை வைத்திய முறைகள் பார்ப்பதற்கான அந்த செயலாக்கத்தை அவர்களுக்கு ஒரு போதிக்கிறார்கள். அந்த நடுநாடி என்று அழைக்கப்படக்கூடிய சிவத்துடைய நாடி என்று சொல்வார்கள். அந்த நாடியிலே அவருக்கு தலைப்பகுதியிலே ஒரு வேலையை தொடங்கி வைக்கிறார்கள். அந்த வேலையில் அவர் ஒரு பெரிய செயலாக்கத்தை பண்ணி அவர் செய்யும் போது, இந்த உலகம் முழுக்க நீ ஒரு மருத்துவ புரட்சியை செய்ய வேண்டும், ஒரு மருத்துவ செயலாக்கத்தை செய்ய வேண்டும், நீ வந்து இந்த வைத்திய முறைகளில் நீ பார்க்கின்ற முறைகளில் வெவ்வேறு விதமாக வைத்தியங்களை நீ செய்ய வேண்டும் என்பதற்கு எந்த நோயா இருந்தாலும் உன்னால் கட்டுப்படுத்த முடியும் அப்படி என்பதை ஒரு செயலாக்க செய்து அவருக்கு முழுமையாக போதிக்கப்படுகிறது. அப்புறம் இந்த சக்தியை இங்க இருக்கும் செயலை கண்டு அவர் வியர்ந்து போனார். அந்த செயல் கண்டு எல்லாம் ஆற்றல்கள், நாம் சொல்வது போல் வேற எதுவும் இல்லை. கற்பனையாக நாகம் வந்து நின்னது அப்படியெல்லாம் ஒரு கதையாக சொல்லாமல் நாகங்கள் வந்து காட்சியும் கொடுக்கும், உருவத்தில் வந்து சித்தர்களோ கடவுளோ காட்சியும் கொடுப்பார்கள். அதே நேரத்தில் அவர்கள் உருவத்தை விரும்பாதவர்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு கடவுள் என்பவன் எந்த தோற்றத்தில் வேணாலும் தோன்ற முடியும், அதில் நீங்கள் மறந்து விடாதீர்கள். மனித அவதாரம் வேணா சில சித்தர்கள் 18 சித்தர்கள்ல யாரும் எடுக்காம இருப்பாங்களே வந்து அவங்க எந்த தோற்றத்தில் வேணாலும் தோன்றி அவர்கள் ஒரு செயல் செய்ய முடியும். ஒரு தோற்றம் என்பது என்ன கேட்டீங்கன்னா, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் குழந்தையாக பிறந்து கஷ்டப்பட்டு வளர்ந்து மனித துன்பத்திலிருந்து கடந்து வந்து யோகி ஆகிறது ஒரு செயல். அப்ப மனித செயல்லேருந்து பிறக்காத சில பேர் ஒளியாக இருப்பவங்க திடீர்னு என்ன பண்ணுவாங்கன்னா, சின்ன தோற்றத்துல ஒரு மனித தோற்றத்தை தோண்டி யாரோ சில சீடர்களுக்கு அந்த மாதிரி ஒரு காட்சியை கொடுப்பார்கள். அவருடைய ஒளியாக அவர்களுக்கு காட்சி கொடுக்க கூடாதுன்னு ஒரு உருவத்தை எடுப்பாங்க. இதுபோல் அகத்தியர் எடுத்திருக்கிறார். அகத்தியர் மனிதனாக பிறந்தவர் கிடையாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பல்வேறுபட்ட செயலாக்கத்துல நம்ம சொல்லியிருக்கிறோம். அகத்தியர் ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் மனிதராக பிறந்தவர் அல்ல. ஆனா பல்வேறுபட்ட முறைகளில் மனித தோற்றத்தில் அவர் காட்சி கொடுத்திருக்கிறார் பல்வேறுபட்டவர்களுக்கு. அது ரொம்ப ரேராக அது தேவையான செயலை செய்வார்கள். இந்த சித்தர்கள், இந்த பிரபஞ்சம் என்பது, இந்த பேராற்றல் என்பது எப்பொழுதுமே ஒரு உருவத்தை முன்னிறுத்துவதை அது ரொம்ப விரும்பாதுங்க. அது உருவத்துக்கு ஒரு முன்னுரிமை அளிப்பதை கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக தான் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் என்று கேட்டால், ஒரு உருவத்தை நாம் முன்னிறுத்தி விட்டோம் என்றால் இதுதான் உலகத்தோட பிரம்மம் என்று சொல்லிவிட்டால் மக்கள் எல்லாம் அதற்கு அடிமையாகி விடுவார்கள் என்பதற்காகத்தான் அது ஒரே தோற்றத்திலும் இருப்பதில்லை. அதையும் நீங்கள் ஞாபகத்துக்கு வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு யோகியே ஒரு ஏறத்தாழ ஆயிரக்கணக்கான அவதாரங்கள் எடுத்திருக்கிறார். ஒரே தோற்றத்தில் இல்லாமல் பல்வேறுபட்ட தோற்றங்கள் எடுக்கப்பட்டதுக்கு காரணம் என்னன்னா, நம் மனிதர்கள் எப்பொழுதுமே பல்வேறுபட்ட செயலாக்கத்தில் இருப்பவர்கள். ஒரு கடவுள் மீதோ, ஒரு சராசரி மனிதன் மீதோ, ஒரு பெண் மீதோ, ஒரு சொத்து மீதோ காதல் கொண்டு விட்டான் என்றால் அடிமையாகி போய்விடுவான். அதனால்தான் என் மீது யாரும் அடிமையாகி போய்விடக்கூடாது, என்னையே கதி என்று பிடித்து கொண்டு தெரியக்கூடாது என்பதற்காக தான் இந்த யோகிகள், ரிஷிகள், சித்தர்கள், தேவர்கள், முனிவர்கள் எல்லாரும் ஒரே தோற்றத்தை எப்பொழுதும் ஒரு செயலாக்கத்தில் பண்ண மாட்டார்கள். உருவத்தையும் முன்னுரிமை கொடுக்க மாட்டார்கள். நான் ஒன்றும் இல்லை என்று சொல்வதிலே அவர்கள் பெருமையாக இருப்பார்கள். அப்பொழுதுதான் அவர்கள் தியானத்தில் ஒரு செயலை கடந்து வர முடியுங்கிறதுக்காக பொருள். ஒரு உருவத்தை தோன்றிவிட்டால் அந்த உருவத்தையே பிடித்து கொண்டு அவர்கள் நின்று போய் விடுவார்கள். அடுத்த இடத்துக்கு அவர்களால் வர முடியாது. இப்ப நம்ம பல்வேறுபட்ட உருவங்களை கணபதியாக, முருகனாக, பெருமாளாக, ராமனாக, கிருஷ்ணனாக, சிவனாக, பார்வதியாக, காளியாக, மாரியாக, இல்லை எல்லை தெய்வங்களாக எத்தனையோ தெய்வங்களை உருவ வழிபாடுகளை செய்து வைத்திருக்கும் போது அந்த உருவத்தை விட்டு நம்மளால் தியானத்தில் முன்னேற முடியவில்லை. இன்னும் கிராமங்கள் தோறும் டீப்பா போய் பார்த்தீங்கன்னா தவம்னா என்னன்னு தெரியாது, தவம் பண்ணா அவங்க வர மாட்டாங்க. ஆனால் கூட்டம் கூட்டமாக கோவில்களில் போய் குமிகிறாங்க. ஆனால் குமிந்து அவர்கள் ஏன் தியானம் பண்ண மாட்டாங்க, அவங்க ஏன் முன்னேற்றம் அடைய மாட்டாங்கன்னா அந்த உருவத்துக்கு அடிமையாகி போய்விட்டார்கள். இதுதான் இதுல இருக்கிற பெரிய பிரச்சனை. இப்ப அவங்களுக்கு அந்த உருவத்தை கும்பிடுறதுலதான் பிரச்சனை. இப்ப முருகன் ஆறு படை வீட்டுலன்னா அந்த முருகன் உருவத்துக்கு இவங்க எல்லாம் அடிமையாயிட்டாங்க. அப்ப ஒரு பெரும் கூட்டமாக போய் முருகன் என்பது இதுதான், முருகனுடைய தோற்றம் என்பது இதுதான், முருகனுடைய செயல் என்பது இதுதான் சொல்லி இப்ப முருகனுக்கு ஒரு பெரிய கூட்டமே அடிமையாகி போய் தன் உடலுக்குள்ள இருக்கின்ற அந்த அருங்கோணத்தையும் யாரும் காண்றது கிடையாது. முருகன் என்ற ஆற்றலையும் வேல் என்ற தத்துவத்தையும் மயில் என்ற தத்துவத்தையும் அந்த முருகன் உடலுக்குள் எங்க இருக்கிறான் என்பதை காண்பதை விட்டுட்டு வெளியில உருவத்தை பிடிச்சு கொண்டே இவர்கள் தன்னுடைய வாழ்க்கை முழுக்க கடந்தது மட்டும் இல்லாமல் தன்னுடைய மகன், தன்னுடைய பேர பிள்ளைகள் எல்லோருக்குமே இதுதான் கடவுள், இதுதான் செயல் என்று காட்டி கொடுத்து விட்டார்கள். சிறு வயதிலிருந்து ஒரு பிள்ளைக்கு காது குத்துறதுலேருந்து எல்லா விஷயத்தையும் உருவ வழிபாட்டுல கொண்டு போய் கொடுத்து அந்த பிள்ளைக்கு அந்த சிறு வயதிலேயே அதை பதிய வைத்து விடுகிறார்கள். அப்ப அது வளர்ந்து வரும்போதும் இதையே பிடித்து கொண்டு அந்த பிள்ளை அலைகிறது. இதுதான் தெரிந்து கொள்ளுங்கள். இதைதான் சிவபெருமான் எப்பொழுதும் ஒரு உருவத்தில் இருந்து ஒரு செயலாக்கத்தை செய்யக்கூடாது என்பதிலே உறுதியாக இருப்பவர் அவர்தான். அதனால்தான் ஒரு யோகி வந்து கூட 30 ஆண்டுகள் 40 ஆண்டுகள் கழித்து வேகமாக அந்த வேலையை முடித்துவிட்டு சமாதிக்கு போகணும்னு ஒத்த காலில் நிற்பான். ஏன்னா அந்த உருவத்தில் இருந்தால் இதுதான் கடவுள், இவர்தான் பிரம்மம், இவர்தான் சிவம் என்று சொல்லி அதை ஒரு பெரிய பரப்புரையாக எடுத்து விடுவார்கள் என்பதெல்லாம் பயப்படுவாங்க யோகிகள் எல்லாமே. அதுல ரொம்ப கவனமாக இருப்பார்கள். நீங்கள் எந்த யோகிக்கு போய் மாலை போட்டாலும் எந்த யோகியை நீங்கள் வணங்கினாலும் அவர்கள் ஒரு நிமிஷம் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அதை ரொம்ப விரும்பவும் மாட்டார்கள். ஏன் என்று கேட்டால் அவர்கள் நிஜத்தை தெரிந்தவர்கள். அதனால் இந்த மாலை, இந்த வணங்குவது, நீங்கள் கொண்டாடுவது, நீங்கள் பூசிப்பது, நீங்கள் பத்தி கொளுத்துவது, சூடம் கொளுத்துவதெல்லாம் அவர்கள் ஒருபொழுதும் ஆதரிக்க மாட்டார்கள், அதை விரும்பவும் மாட்டார்கள். ஏன்னா நிஜம் என்பது என்ன என்று ஒருவன் அறியாத வரைக்கும் தான் இதெல்லாம் ஒரு செயலாக்கமாக இருக்கும். அப்பொழுது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், எங்க எந்த கடவுளை, எந்த யோகிகளை, எந்த ரிஷிகளை வேணாலும், எந்த தோற்றத்தில் வேணாலும் ஒரு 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 சித்தர் வந்து தோன்ற முடியும். எந்த தோற்றத்தில் வேணாலும் காட்சி கொடுக்க முடியும். உங்களை மாதிரி கூட அவரே ஒரு உருவம் எடுத்து வந்து உங்களுக்கு அருகில் நின்று உங்களுக்கு காட்சி கொடுக்க அவரால் முடியும். ஆனால் ஒரு பொழுதும் இந்த செயலாக்கத்துக்குள் உருவத்தை முன்னிறுத்த மாட்டார்கள். ஒரு பெரிய யோகி பரம்பரையில் இருக்கிறவர்கள் உருவத்தை முன்னிறுத்துவதோ, தான் என்ற அந்த சொல்லை முன்னிறுத்துவதோ, தன்னால் இந்த உலகம் இயங்குவது என்பதோ, தான் தான் இந்த உலகத்தை இயக்கி கொண்டு இருப்பேங்கிறதை ஒரு பொழுதும் சிவபெருமானே அவர் வாயிலிருந்து இதை சொல்வது ரொம்ப தயங்குவார். அந்த கட்டமைப்பை அதை எப்பொழுதுமே அதை சொல்ல மாட்டார்கள். அவர்கள் இந்த உலகத்தில் நானும் ஒருவன், நானும் எல்லோரோடையும் ஒருவனாக தான் இருக்க விருப்பப்படுகிறேன். இந்த பூமியோட சுழற்சியில், காலத்தோட சுழற்சியில் நானும் சேர்ந்து சுழல்வதான் விரும்புகிறேன் வேண்டிய, நான் தனித்துவமாக நிற்பதிலே நான் பெருமை கிடையாது. நான் தனித்துவமாக இருந்தாலும் நான் எல்லோரோடும் இணைந்து இருப்பதே பெருமை என்று கருதுகிறார்கள். அதனால்தான் ஒரு யோகி மனிதர்களை எப்பொழுதும் மனிதர்கள் வெறுத்தாலும், மனிதர்கள்ட்ட பல துன்பங்கள் இருந்தாலும், மனிதர்கள் மீது ஒரு சின்ன பயம் சில யோகிகளுக்கு இருந்தாலும், ஆனால் அவர்கள் செய்கின்ற செயல் எல்லாமே மனிதர்களுக்காகவே இருக்கும். மனிதர்கள் இருக்கின்ற செயலாக்கத்துக்குள்ளதான் அவங்க இருக்கும். அப்ப அந்த மூலிகை வைத்தியர் அங்கே கண்டது ஆற்றல்களையும் சக்திகளையும் ஒரு செயலையும் தான் கண்டார். அங்கிருந்து முடித்து அந்த வனத்திலிருந்து வெளியே வந்த போது அங்கிருந்த மக்கள் எல்லாம் பிரமித்து பார்த்து அவரை வணங்கிய போது இவரே பார்த்து விட்டு இங்கு ஒரு பெரிய செயலாக்கம் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு எல்லாரையும் பார்த்து ஒரு செயல் சொன்னார். நீங்கள் எல்லோரும் வனத்துக்கு வாருங்கள் என்று திருப்பி எல்லோரையும் அழைத்து கொண்டு அந்த வனத்தில் வந்து அவரை வந்து ஒரு செயலாக்கம் வந்து செய்ய வைத்தார். செய்த வைத்துவிட்டு அவர்கள் அங்கிருந்து எல்லாரும் கிளம்பியதற்கப்புறம் சொன்னார், இந்த இடம் என்ன இடம் சாமி, இது என்ன விஷயம் என்று சொல்லும்போது, இதற்கு இன்னொருவன் வருவான், அவன் மூலியமாக இந்த இடம் பிரபலமாகும், அவன் மூலியமாக இந்த இடத்தில் பெரிய கோவில் உருவாகும், அவன் மூலியமாக இந்த உலகம் இந்த இடத்தை வணங்குவார்கள், இந்த இடத்தை கொண்டாடுவார்கள், இந்த இடத்தில் நிறைய யோகிகள் வந்து தவம் செய்வார்கள், நிறைய செயலாக்கம் இருக்கும், ஒரு தியானம் பண்ணுவதற்கு குருவாக இந்த இடம் திகழும். அதனால் இந்த இடத்தை என் மூலியமாக எனக்கு என்னை சார்ந்தவர்களுக்கு மட்டும் காட்டி கொடுக்க எனக்கு அனுமதி. அதற்கப்புறம் இதை முறைப்படி ஒருவன் இந்த இடத்தை வெளி உலகத்துக்கு காட்டி கொடுப்பதற்கு ஒருவன் வருவான் என்று அந்த மூலிகை வைத்தியர் சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னவர் வேற யாரும் இல்லை, ஆதிசங்கரர் சொல்லியிருக்கிறார். அந்த சொன்ன இடம் மூகாம்பிகை. அந்த காடு, அந்த வனம், அவர் கண்டது, அவர் தியானத்தில் பார்த்தது, இது எல்லாமே மூகாம்பிகையை இப்படித்தான் இந்த உலகத்துக்கு காட்டப்பட்டது. அதற்கப்புறம் ஒரு நாள் ஆதிசங்கரருக்கும் இதே போல் காட்டப்பட்டு இந்த உலகத்துக்கு வெளியே இந்த செயலாக்கத்தை சக்தியோடு கொண்டு வரப்பட்டது. அந்த செயலாக்கத்தை கண்டவர் போகர். அந்த செயலாக்கத்துக்குள் முதல் முறையாக இந்த வனத்தில் அவர் அறிந்த செயல் நன்கு இந்த உலகத்துக்கு ஒரு செயலாக்கத்தை அறிந்தவர்.
மூலிகை வைத்தியர் என்றாலே அது போகருடைய செயல் என்பதை நீங்கள் நன்கு அறிந்து கொள்ளுங்கள். வைத்திய முறையில் நன்கு கை தேர்ந்தவர், ஒரு நுட்பமான வைத்தியர் என்பதை நான் பல்வேறுபட்ட காணொலியில் சொல்லியிருக்கிறேன். எப்பொழுதுமே போகர் என்பது ஒரு தனித்துவமான வைத்திய முறைகளில் தலை சிறந்தவர் என்பதற்கு இந்த மூகாம்பிகை, சிங்கேரியில் இருக்கிற சாரதாவின் இடம், இதெல்லாம் போகருக்கு ஒரு முக்கியமான இடம். அவர் வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான ஒரு இடத்தில் இந்த இடங்கள்லாம் ஒரு இடம். அவர் வைத்தியத்தில் இவ்வளவு தலை சிறந்தவராக ஜெயிச்சதற்கும் பல மக்களை நன்மை அடைய வைத்ததற்கும் காரணமாக திகழ்கிறது இந்த இடம். அதுபோலதான் நமக்கும் இப்பிறப்பில் இந்த காலகட்டத்தில் இந்த இடம் அதே போலதான் 1000 மக்கள்கள் இருந்தாலும் இந்த வனத்தில் நமக்கு தனியாக ஒரு காட்சியையும் ஒரு செயலையும் இந்த இடமும் சரி, இங்க சிங்கேரியில் இருக்கிற இந்த மூகாம்பிகையும் சரி, அங்க சிங்கேரியில் இருக்கிற அங்க இருக்கிற சாரதா தேவியும் சரி, கொல்லூர்ல இருக்கிற மூகாம்பிகையும் சரி, இரண்டும் வெவ்வேறு வடிவங்களாக நமக்கு அதோட ஒரிஜினலை காட்டி கொடுக்கிறது. நீங்கள் கோவிலில் இருக்கின்ற அழகையோ சிற்பத்தையோ உள்ள இருக்கும் கருவறையில் இருக்கும் சிலைகளை பார்க்கிறீர்கள். நான் அந்த இடத்தையும் அந்த இடத்துக்குள் இருக்கின்ற சக்தியையும் மட்டும் பார்க்கிறேன். அந்த சக்தியையும் அந்த இடத்தை மட்டும்தான் எனக்கு காட்டி கொடுக்கிறார்கள். அதனால்தான் கோவில்களுக்குள்ளே எவ்வளவு சத்தங்கள், எவ்வளவு இரைச்சல்கள், எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் நான் காண்பது வேற, நான் பார்ப்பது வேற, நான் அறிவது வேற, நான் உணர்வது வேற, எனக்கு காட்டப்படுவது வேற, நீங்கள் பார்க்கப்படுவது வேற, நான் காட்டப்படுவதோ எனக்கு கொடுக்கப்படுவதோ வேற. அதனால் இந்த செயலாக்கம் பெரிய ஒரு செயலாக்கமாக நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. இது போல் ஒரு செயலாக்கம் அமைவதோ, இது போல் ஒரு செயலாக்கம் இருப்பதோ ரொம்ப அரிது. இதுபோல் ஒரு செயலாக்கத்தை பெறுவது, இந்த செயலாக்கத்தை காண்பது என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்று நான் கருதுகிறேன். எப்பொழுதும் நீங்கள் ஒரு செயலை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், தெளிவாக அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அதுதான் எப்பொழுதும் உங்களுக்கு ஒரு உயர்வான ஒரு இடத்தை கொடுக்கும். இந்த மாதிரி காடுகள், இந்த மாதிரி மலைகள், இதெல்லாம் அதுகள் நினைத்தால் மட்டும்தான் இந்த உண்மை தன்மையை நம்மளால் அறிய முடியும். நம்மளால் அறிந்துவிட முடியும். நான் அறிந்து விட்டேன் என்பது தயவு செய்து நீங்கள் தயவு செய்து அப்படி நினைத்து விடாதீர்கள். நானும் உங்களைப் போல் ஒரு சிறு குழந்தைதான். இதுபோல் அறிய வேண்டும் என்பதற்கு அது தீர்மானிக்கிறது, அந்த இடம் தீர்மானிக்கிறது, பிரபஞ்சம் தீர்மானிக்கிறது, காலம் நேரத்தை வைத்திருக்கிறது. யாருக்கு எதை காட்டி கொடுக்க வேண்டும், யாருக்கு எந்த செயலாக்கத்தை பண்ண வேண்டும், யாரால் எந்த வேலை செய்ய வேண்டும், எவ்வளவு காலகட்டம் எந்த வேலை அவரால் நடத்தப்பட வேண்டும், யார் யாரை போய் பார்க்க வேண்டும், யார் யாருக்கு சீடராக இருக்க வேண்டும், யார் யாரிடம் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். இப்பிறப்பில் குருவாக இருந்தவன் அடுத்த பிறப்பில் சிஷியனா கூட இருக்க வேண்டிய ஒரு சூழல்களோட இருக்கும். ஆனால் அவன் தெளிவடைந்ததுக்கு அப்புறம் அவனுக்கும் தெரியும், இவருக்கும் தெரியும் யார் குரு யார் சிஷியர் என்று. அதற்கப்புறம் உணர்ந்ததுக்கு அப்புறம் அவர்கள் இரண்டு பேரும் பரஸ்பரமாக உரையாடி கொண்டு அவர்கள் உணர்ந்து ஒரு செயல் செய்வார்கள். சமயத்தில் நான் சொன்னது போலதான் சிவபெருமானை சில யோகிகள் பண்டே பிடிக்க முடியாத ஒரு சூழல்கள் உருவானதும் தெரியும். அதுபோல் முப்பிறப்பில் இருந்த எனக்கும் இதுபோல் நிறைய அனுபவங்கள் இருக்கிறது, நிறைய செயலாக்கம் இருக்கிறது. இப்பிறப்பில் ஒரு செயலாக்கத்தை நாம் கண்டிருக்கிறோம், ஒரு செயலையும் பார்த்திருக்கிறோம். இந்த கோவிலுக்கு வருவதற்கு முன்னாடி ஒரு துல்லியமாக ஒரு செயல் கொடுக்கப்பட்டது. சரியாக 7 மணிக்கு நீ இந்த கோவிலில் இரவு வந்து அடைய வேண்டும். சப்போஸ் இரவு நீ 7 மணிக்கு இந்த கோவில்களில் நீ அடையவில்லை என்றால் உனக்கு ஒரு சின்ன ஒரு செயல்கள், உனக்கு ஒரு துன்பம் மாறி ஒரு செயல்கள், உனக்கு ஒரு சின்ன ஒரு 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 செயல்கள் ஏற்படும். அது கொஞ்சம் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அதை நீ தாங்கிக் கொள்ள வேண்டும். இரவு 11:30 மணி வரைக்கும் இந்த செயலாக்கம் இருக்கும் என்பது எனக்கு உணர்த்தப்பட்டது. அதே போல் உனக்கு யார் என்று தெரியாத 2 பெண்கள் உன்னிடம் தீட்சை வாங்குவதற்காக அந்த கோவில் வாசலில் காத்திருப்பார்கள். நீ அவர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். நான் வந்து கொண்டு இருக்கும் போது அந்த மலைகளில் இறங்கும் போது தாமதமாக ஆகிவிட்டது. 7 மணியை கடந்து விட்டோம். 9 மணி 8:45 இறங்கி நேற்று இரவு போய் அந்த கோவிலுக்குள் நம் சாமி கும்பிட போகும்போது அப்பொழுது நிகழ்ந்த செயல் என்ன என்று கேட்டால், அங்கு கரெக்டாக நான் சொன்னது போல் அதிரி புதிரியாக போய் உள்ளே சாமி கும்பிட்டு பின்பக்கமாக தியானம் செய்து வந்தால் 2 பெண்கள் என்னிடம் ஆசீர்வாதம் வாங்குவதற்காக நம் கூட்டத்தோடு சேர்ந்து தயாராக நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவதற்காக எனக்கு அவர்களுக்கு மட்டும் ஆசீர்வாதம் பண்ணு என்று சொல்வது எனக்கு தோன்றுகிறது. அவர்கள் என்ன யாருன்னு தெரியாது, அவர்களுக்கும் நான் யாரு என்று தெரியாது. ஆனால் நம்மளோடே நிற்கிறார்கள். இப்படி ஒரு 25 நிமிடம் இது நடந்தது. கடைசியில் நான் அவர்களுக்கு ஆசீர்வாதம் செய்ய முடியாத ஒரு சூழல் உருவானது. ஏன் என்று கேட்டால், அந்த இரவு 7 மணிக்கு வந்திருந்தால்தான் அந்த காலம் நம்மளுடைய காலமாக இருந்திருக்கும். இரவு 7 மணிக்கு மேல் வந்ததனால் அது நம்மளுடைய காலமாக இல்லை. ஒரு தியானத்தில் பெரிய வடிவம் பெற்றிருந்தா கூட இந்த கால சுழற்சியில் சில செயலாக்கம் இருக்கும். அப்பொழுது புத்திசாலித்தனமாக காத்திருக்க வேண்டும். அந்த செயல் கடக்கும் வரை ஒரு யோகி காத்திருக்க வேண்டிய சூழல் இருக்கும், காத்திருக்கணும். இதுதான் காலம் நேரம் என்று சொல்வார்கள். அப்பொழுது அங்கிருந்து அதை முடித்துவிட்டு நாம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவர்கள் சொன்னது போல் எனக்கு கொஞ்சம் சங்கட்டங்களும் சில விஷயங்களும் ஏற்பட்டது. 11:30 மணிக்கு மேல்தான் அது சரியானது இரவு. அதற்கப்புறம் அடுத்த நாள் காலையில் நம் போய் அந்த கோவிலில் இன்று காலையில் போய் நம் தரிசனத்தை போய் பார்ப்பதற்காக கோயிலுக்குள்ளே உட்கார்ந்து நம் கூட வந்த மாணவர்களுக்கு அனைவர்களுக்கும் தியானத்தை போதிச்சு அவர்களை தியானத்தில் உட்கார வைத்துவிட்டு கரெக்டாக தியானத்தில் நான் நின்று கொண்டிருக்கிறேன். 2 மாணவர்கள் யார் என்று தெரியாத பெண்கள் வந்து விட்டார்கள். எனக்கு நீங்கள் ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் என்று அவர்களே கேட்கிறார்கள். அவர்களுக்கு மொழி தெரியாது, கன்னடத்தில் கேட்கிறார்கள், எனக்கு ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் என்று. நேற்று நீ 2 பெண்களுக்கு ஆசீர்வாதம் பண்ண வேண்டும், நீ பண்ணாமல் விட்டுவிட்டால் அதற்காகத்தான் திருப்பியும் அவர்களை 2 பெண்களை உன்னிடம் அமைத்து வைத்திருக்கிறேன், இவர்களுக்கு ஆசீர்வாதம் செய் என்று சொல்கிறார்கள். அதற்கப்புறம் நான் அவர்கள் 2 பேருக்கும் ஆசீர்வாதம் செய்கிறேன். அவர்கள் கூட வந்தது 7 பேர் வந்தார்கள். 2 பேர் மட்டும் வந்து ஆசீர்வாதம் வாங்குகிறார்கள். பாக்கி 5 பேரும் பக்கத்தில் இருந்து வரமாட்டுகிறார்கள்.
இதுதான் அதுக்குள்ள இருக்கிற செயலாக்கம். இப்பொழுது அந்த செயலாக்கத்தை முடித்துவிட்டு வெளியில வந்த போது அங்கு உனக்கு என்னென்ன செயலாக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த செயலாக்கம் இருக்கிறது. அந்த 2 பேர் யான் ஆசீர்வாதம் வாங்கினார்கள், அதுக்குள்ள சில ரகசியங்களும் இருக்கிறது. இதை எதற்கு சொல்கிறேன் என்றால், காலத்தையும் நேரத்தையும் ஒரு மனிதன் நன்கு கணித்து வைத்துக் கொள்ள வேண்டும். சராசரி மனிதனுக்கு காலத்தின் கணக்குப்படிதான் அவனால் வாழ முடியும். அவன் காலம் அவனை ஆட்டி வைக்கும், நேரம் அவனை ஆட்டி வைக்கும். அவன் என்ன உயர்ந்தாலும் காலத்துக்கு நேரத்துக்கும் கட்டுப்பட்டவனா இருக்கும். ஆனால் ஒரு யோகியை காலமும் நேரமும் ஆட்டி வைக்காது. ஆனால் சில கால நேரங்களில் 2 மணி நேரமோ 3 மணி நேரமோ ஒரு செயலாக்கம் நிகழும் போது அந்த யோகியிடம் உணர்த்தப்படும், இந்த 2 மணி நேரம் காலங்களில் நீ எதுவும் செய்யாதே, இந்த 10 நிமிடமோ 20 நிமிடமோ இதற்குள்ளே நீ சென்று விட வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இரு என்று அந்த யோகியுடைய ஆன்மா ஆல்ரெடி உணர்த்தப்பட்டுவிடும். அந்த நேரத்தில் ஒரு யோகி பொறுமையாக அந்த இடத்தை கையாள வேண்டும் என்பது உறுதி. எமக்கும் அதே போல எல்லா இடங்களிலும் சத்சங்கள் வைத்திருக்கிற இடத்தில் கூட 5 மணினா 5:30 மணிக்கு வருவதோ, இல்லை 6 மணினா முன்னாடியே 10 நிமிஷம் வருவதோ, இல்லை 10 நிமிடம் தாமதமோ, இது எல்லாமே அந்த கால நேர கணக்கில் படி இருப்பது. பஞ்சாங்கமோ நேரமோ சாஸ்திரமோ சம்பிரதாயமோ சடங்கோ எந்த மூட நம்பிக்கையோ ஒரு பொழுதும் கிடையாது. அதற்குள் ஒரு கணக்கு இருக்கிறது. கால சுழற்சியில் ஒரு செயலாக்கம் நடக்கும். இங்க நன்மை தீமைகள் இரண்டுமே பிரபஞ்சத்தால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. நன்மையும் இங்கே கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கிறது, தீமையும் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கிறது. ரெண்டும் சமமாக இருக்கும். ஒரு நல்ல யோகி நன்மை நல்ல செயலோட நல்ல தன்மையோடு இருப்பான். ஒருத்தன் யோகி என்று பேர் சொல்லி கெட்ட தன்மையில் இருந்து கொண்டிருப்பான். ஆனால் அது நல்ல தன்மை என்றே நினைத்து கொண்டிருப்பான். அதை கண்டறியறதுக்கே அவனுக்கு எத்தனை பிறப்பு தேவைப்படும் என்றே தெரியாது. இதுபோல் நிறைய செயல்கள் இருக்கு. நீங்கள் இங்கே பார்த்திருப்பீர்கள். பில்லி சூனியம் மாந்திரியம் எல்லா செயலும் செய்பவனும் இங்கதான் இருக்கிறான். தர்மத்தோடு சத்தியத்தோடு வாழ்பவனும் இங்கதான் இருக்கிறான். வெறும் தவத்தை தன்னுடைய உயிர் மூச்சாக நினைத்து சொல்லிக் கொடுப்பவனும் இங்கதான் இருக்கிறான். தவத்தை மணிக்கணக்காக நேரக்கணக்காக வைத்து ஓட்டல்களை, ஸ்டார் ஓட்டலை புக் பண்ணி பல வெளிநாடுகளை புக் பண்ணி ஒரே நேரத்தில் 2 கையை வச்சு தீட்சை கொடுக்கும் ஆர்வ கோளாறுகளும் இங்கே தான் இருக்கிறார்கள். இந்த மாதிரி ஒரு செயலாக்கத்துக்குள்ளெல்லாம் இது என்ன செயல் என்பதை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். பாரம்பரியமாக நுட்பமாக பதஞ்சலி, எத்தனையோ யோக முனிவர்கள், எத்தனையோ பெரிய பெரிய ரிஷிகள் தோற்றி வைக்கப்பட்ட இந்த பாரத மண்ணில் இன்னைக்கு இந்த நிமிடம் இந்த தியானம் எவ்வளவு பெரிய அலங்கோலத்தில் நிற்கிறது என்பது பாருங்கள். ஒரு பதஞ்சலி உருவாக்கிய நுட்பமான ஒரு கலை இன்னைக்கு என்ன அலங்கோலத்தில் யார் யார் கையிலேயோ போய் நின்று கொண்டு என்ன அவஸ்தைப்படுகிறது என்பதையும் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். தவம் என்பது பெரிய ஒரு செயலாக்கத்துக்குரிய செயல். அது அந்த செயலை செய்வது ஒரு பாக்கியம். ஒரு குழந்தையை ஒரு காலத்தில் பெற்பது பாக்கியம் என்று சொன்னார்கள், குழந்தையை வளர்ப்பது பாக்கியம் என்று சொன்னார்கள். இன்று அப்படி இல்லை. இன்னைக்கெல்லாம் குழந்தையை பெற்றுக்கணுமா, கல்யாணம் பண்ணிக்கணுமா, ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டா பத்தாதா, ஒரு குழந்தையிலே பாதி குழந்தை பெற்றுக்கிட்டா பத்தாதா அப்படிங்கிற ஒரு செயலுக்கெல்லாம் மாறப்பட்டு விட்டது. இன்னைக்கு ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ சோம்பேறிகளாக ஆகிவிட்டார்கள். முடிந்தால் குழந்தையை கம்ப்யூட்டரில் பெற்றுக் கொடுக்க முடியுமா என்று கேட்கிற அளவுக்கு ஆகிவிட்டார்கள். ஒரு குழந்தையில் போய் ஆஸ்பத்திரியில் பல செயலாக்கம் செய்து போராடி இருக்கிறதெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். என்னுடைய மனைவி இரண்டாவது குழந்தைக்காக மருத்துவமனையில், கவர்மெண்ட் மருத்துவமனையில் சேர்த்தப்பட்ட போது ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. அவருக்கு கொண்டு போய் சேர்த்து அந்த டயத்துக்குள் இந்த நேரத்தில் இந்த காலத்தில் அவன் வெளியில வருவான் என்று எனக்கு தெரியும். அந்த நேரத்தில் அந்த காலத்தில் அவரால் தாங்க முடியாமல் செத்து விடுவேன் என்று ஆஸ்பத்திரியில் படுத்துக்கொண்டு அழுது கதறி கொண்டு இருக்கும் போது சரியாக அந்த குழந்தை பிறக்கும் 25 நிமிடத்துக்கு முன்னாடி ஒரு மயில் அங்கிருந்து வந்தது. அவள் உள்ளே துடித்து கொண்டிருக்கிறார், அனுமதி இல்லை, நான் வெளியிலே மட்டும் நின்று கொண்டிருக்கிறேன், என் உறவினர்களுக்கு ஒரே ஒரு பெண்களுக்கு மட்டும் அனுமதி, இன்னும் 20 நிமிடத்தில் பிறந்துவிடும் என்று சொன்னார்கள். அந்த 20 நிமிடம் ஒரு மயில் வந்து அந்த இடத்தில் நான் நிற்கும் இடத்தில் நின்று கொண்டு தொடர்ந்து 20 நிமிடமாக நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறது. தொடர்ந்து 20 நிமிடம் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறது. அது நடனம் ஆடி முடிக்கிறது. அங்கேருந்து ஒருத்தன் வந்து உங்களுக்கு குழந்தை பிறந்து விட்டது அப்படி என்று சொல்கிறார்கள். இது போல செயல்கள் ரொம்ப அரிதான ஒரு செயல்கள். ஏன் என்று கேட்டால் இதெல்லாம் சூட்சமத்தில் சில ரகசியங்கள் இருக்கிறது என்று சொல்வார்கள். இதெல்லாம் நாம் சொல்லும் போது கொஞ்சம் இமாஜினேஷனாகவும் கொஞ்சம் அதி தீவிரமாக யாரும் யோசித்து விடக் கூடாதுங்கிறதுக்காக இதெல்லாம் நான் சொல்லலை. என் மனைவிக்கோ என் குழந்தைக்கோ என் உறவினர்களுக்கோ யாருக்கும் தெரியாது. என் அருகாமையிலேயே ஒரு மயில் தொடர்ந்து 25 நிமிடம் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான பேர் மருத்துவமனையில இருக்கிறாங்க, கவர்மெண்ட் மருத்துவமனையில. அப்ப எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். நடனம் முடித்த உடனே குழந்தை பிறந்து விட்டது என்று செவிலியர் வந்து சொல்கிறார்கள். அப்பொழுது நிஜம் என்பது, அந்த சத்தியம் என்பது, தர்மம் என்பது இயற்கையாக பெற வேண்டும், இயற்கையாக கிடைக்க வேண்டும். இயற்கைக்கு முன்னால் ஒன்றும் இல்லை. அப்பொழுது ஒரு கலையை நாம் பயன்படுத்தும் போது நம் ஒரு சராசரி மனிதன் ஒரு பெண்ணோடு சேர்ந்து ஒரு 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 தாம்பத்தியில் ஈடுபட்டு ஒரு குழந்தையை உருவாக்கணும். அதற்கு அந்த குழந்தைக்கு பிரசவம் பிறக்க போது வலியோடு இருக்கிறார். அவர் பிறக்கும் போது எதற்கு ஒரு மயில் வந்து நம் அருகிலே 20 நிமிஷம் ஆடிக்கொண்டிருக்க வேண்டும்? ஆட்டத்தை நிறுத்தியவுடன் ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் இப்படி எப்படி இதெல்லாம் எதற்காக நிகழ்த்தப்பட வேண்டும்? நீங்களே நினைத்து பாருங்கள். ஒரு சராசரி மனிதனுக்கு இது ஏன் நிகழ வேண்டும்? இது ஏன் செயல் வேண்டும்? இதை என் மனைவிக்கோ என் குழந்தைக்கோ இது போல இதை யோசிக்க முடியுமா? இதோட தன்மை என்ன என்று புரியுமா? அதுபோல அவர்களுக்கு அந்த தன்மையோ இது எதற்காக நிகழ்த்தப்பட்டது என்று தெரியாது. இன்னொன்று சொன்னால் என் குழந்தைக்கோ என் மனைவிக்கோ ஏன் பிறந்தோம், ஏன் நம்மளோடு வாழ்கிறோம் என்றது கூட அவர்களுக்கு தெரியாது. அதுபோலதான் இந்த தியானத்தை எங்கேயோ ஒரு முறையில் கற்றுக்கொண்டு யாருக்கோ போதித்து விடுவோம் என்பதற்காக நிறைய பேர் வந்து ஆன்லைன் கிளாஸ் அது இதெல்லாம் பண்றாங்க. இதெல்லாம் சிவத்தோடைய ஒரு பாரம்பரியமாக இயற்கையாகவே கிடைக்கப்பட வேண்டிய ஒரு பொக்கிஷம் அது. அது தானாக நிகழ வேண்டிய ஒரு செயல் அது. அதை இப்படி ஒரு செயலாக செய்யக்கூடாது என்பது மிக வருத்தத்துக்குரிய ஒரு செயல் அது. அதை ஏன் நான் மீண்டும் மீண்டும் எல்லா இடங்களிலும் இந்த தவத்தை பற்றி சொல்கிறேன் என்றால், இந்த தவத்தை நீங்கள் தவறாக போதிப்பதில் மிகப்பெரிய சிக்கல்கள் உண்டாகிவிடும். நிறைய மக்கள்கள் இந்த தவத்தை, தவறான தவத்தை தவறான மனிதர்களிடம் கற்றுக்கொண்டார்கள் என்றால் அவர்கள் வாழ்க்கை கேள்விக்குறியாக போய்விடும் என்பதுதான் இதோடைய பொருள். காட்டாறு வெள்ளத்தில் எவனும் நீச்சல் கற்றுக்கொள்ள முடியாது. காட்டாறில் போய் உட்கார்ந்து கொண்டு தவம் பண்ணுகிறேன் என்ற கதை தான் இந்த கதை. காட்டாறில் போனப்பட்டவன் அடித்து சென்று இறக்கப்படுவான் என்பதே நிதர்சனமான உண்மை. நீங்கள் காட்டாருக்குள் போக போகிறீர்களா, இல்லை அதுவும் நீங்களும் ஒன்றாக இருக்கக்கூடிய உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆறுகளில் நீங்கள் செய்ய போகிறீர்களா என்பதை நீங்கள் தான் தீர்மானித்து நிதானத்தோடு ஒரு செயலாக்கத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, நீங்கள் எப்பொழுதாவது வாய்ப்பு கிடைத்தால், தவம் பண்ணுவதற்கு வாய்ப்பு கிடைத்தால், டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இல்லாமல், நமக்கு வெக்கேஷன் டூர் மாதிரி இல்லாமல், மனைவியோ குழந்தையை சந்தோஷப்படுத்துறதுக்கு மாதிரி இல்லாமல், தன்னுடைய உயிரையும் தன்னுடைய ஆன்மாவையும் சந்தோஷப்படுத்துகிற மாதிரி ஒரு வாய்ப்பு இருந்தால் மூகாம்பிகையில் தவம் செய்யுங்க. தயவு செய்து இது டூரிஸ்ட் பிளேஸ் இல்லை, இது கிடையாது. இந்தியாவில் எங்கேயுமே டூரிஸ்ட் பிளேஸ் கிடையாது. எல்லாம் பெரும் பெரும் யோகிகள், பெரும் பெரும் சரித்திரம் செய்த, பெரும் வாழ்ந்த, பெரும் வரலாறுகள் உள்ள, நுட்பமான வரலாறுகள் உள்ள இடங்கள். அந்த வரலாறுகள் உள்ள இடத்தை மாம்பழத்தை வாங்கி தின்னு அந்த இடத்தை சிதைத்து விடாதீர்கள் என்று நான் உங்களை கைகூப்பி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.